கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அது உங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு புத்துணர்ச்சி விட்டதாக இருக்கும், ஒரு பலனுள்ளதாக இருக்கும். நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்தில் நூத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறார். எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடக்கத்தில் வைத்து அவன் வம்சங்களை எல்லாம் மந்தையை போலாக்குகிறார் என்று பார்க்கிறோம். இன்னைக்கு அநேகர் நம்ம நம்மை போல அநேகர் நம்ம எளிமையா இருக்கிறோம், நம்ம சிறுமைப்பட்டிருக்கிறோம், நம்ம எல்லாருக்கும் முன்பாக நம்ம லோவா இருக்கிறோம், நம்ம யாருக்கும் உதவுவதில்லை, நம்மால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லது மற்ற மற்றவர்கள் நம்ம எப்படி நினைக்கலாம். அநேகர் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற வேலைகள், நம்ம பணம் வைத்திருக்கிறோமா அல்லது நம்ம உயர்ந்த பதவியில் இருக்கிறோமா அப்படிதான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாற்றுக்கும் மேலாக கர்த்தர் அப்படி அல்ல. கர்த்தர் எல்லாரும் நினைப்பது என்ன தெரியுமா? அவர் எளியவர்களையும் சிறுமையானவர்கள் தான் நினைத்து நினைக்கிறார். அநேக தேவ பிள்ளைகள் வேதத்திலே பார்க்கிறோம். வேதத்திலே மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே எல்லா ஜனங்களையும் சிறுமைப்பட்டிருக்கிறவர்களை எளிமையானவர்கள் தான் கர்த்தர் தேடி வந்தார். அவர் ஊழியத்தின் பாதையிலே பார்த்தீங்கன்னா அவர் போன பா ஜனங்கள் எல்லா இடத்து இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் பணக்கார தேடி வசூலை தேடி அவர் போகவில்லை. வியாதியஸ்தர்கள், பலவீனமாக இருந்தவர்கள், சாப்பாடு இல்லாமல் இருந்தவர்கள், ஏழை ஜனங்கள், மீன் பிடித்துக் கொண்டிருந்தவர்கள், இப்படிதான் அப்படிப்பட்ட ஜனங்களை தான் அவர் தேடி தேடி போனார். அப்படி தேடி போய் ஒவ்வொருக்கும் உதவி செய்தார், நன்மை செய்தார், சுகம் கொடுத்தார், ஊழியம் செய்தார், சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அதுபோல நாமும் எளியவர்களா இருக்கிறோம், சிறுமைப்பட்டிருக்கிறோம் என்று நினைக்காதீர்கள். ஆண்டவர் சொல்றாரு, எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து. நீங்கள் எளிமையா இருக்கிறோம் என்று நினைக்கிறீர்கள், உங்களை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து வம்சங்களை எல்லாம் மந்தை போலாக்கிய ஒரு வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். நம்ம யோசேப்பை குறித்து பார்க்கிறோம். யோசேப்புடைய சகோதரர்கள் அவர்களை அவனை ஒரு குழியில போட்டுவிடுறார்கள். குழியில போட்டது மாத்திரமல்ல, அவனை கொன்று விட வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்ப அவனுடைய இன்னொரு சகோதரன் சொல்றான், வேண்டாம், அவனை கொல்ல வேண்டாம், நம்ம யாருக்காவது அடிமை வித்து விடலாம் என்று. அப்படிதான் அவனை அடிமையாக எகிப்தியரிடத்திலே விட்டு விட்டார்கள். அவனுடைய கூட பிறந்த சகோதரர்களே அவனை விட்டு விட்டார்கள். அவன் எளிமையா இருந்தான், கடைசி பையனா இருந்தான், சிறுமைமா சிறுமையா இருந்தான். அதனால் எல்லாருக்கும் அவனை ஏளனமாய் தெரிந்தான். அவன் சொல்வதை அவர்கள் கேட்க கேட்கவில்லை.
அவனை எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போற போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா போத்திபார் வீட்டிலே அவன் அடிமையா வேலை செய்கிறான். அவனுடைய மன்னமைத்த நிமித்தம் அவன் ஜெயிலுக்கு போறான், சிறைச்சாலைக்கு போறான். அவனுக்கு தொந்தரவு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. மிகவும் அவன் பாடுபட்டு கொண்டே இருக்கிறான், கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறான். நம்முடைய சகோதரர் விட்டு விட்டார்கள், இங்க இடத்துல நம்ம அடிமையா இருக்கிறோம் என்று அவன் நினைத்தான். எளிமையாக இருக்கிறோமே, நம்ம சிறுமைப்பட்டிருக்கிறோமே அவன் நினைத்தான். ஆனாலும் பாருங்க, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் செய்த எல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்க செய்தார். அவன் காரிய சித்தியுள்ளவன் ஆனான். அந்த இடத்துல இருந்து கர்த்தர் சிறைச்சாலையிலிருந்து கூட அவனை உயர்த்தி வைத்தார். அவன் சொப்பனம் எல்லாம் சொல்லக்கூடிய அர்த்தம் சொல்லக்கூடிய ஒரு திறமையை கர்த்தர் கொடுத்தார். அந்த தகுதியை கர்த்தர் கொடுத்தார். ராஜாவுக்கு அந்த விஷயம் தெரிந்து ராஜா சொன்ன அந்த சொப்பனத்தை கூட அவன் சொன்னான், அது அர்த்தம் சொன்னான். அதன் நிமித்தம் ராஜா ஒரு தேசத்துல மிகுந்த ஒரு பஞ்சம் உண்டாக போகிறது, ஏழு வருஷம் மிகுந்த பஞ்சம், ஏழு வருஷம் செழிப்பு வரப்போகிறது என்று சொன்ன நிமித்தம் இவனை கர்த்தர் பார்த்தீங்கன்னா அந்த யோ ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உயர்த்தி வைத்திருக்கிறார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உயர்த்தி வைத்திருக்கிறார். இதற்கு முன்பாக நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் ஆபிரகாம் தேவனும் தேவன் ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? உங்கள் தேசத்தை நான் உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். ஆபிரகாம் சொல்றாரு, வானத்து நட்சத்திரங்களை அண்ணாந்து பார், கடற்கரை மணலை பார், கடற்கரை மணலை போல வானத்து நட்சத்திர நட்சத்திரம் போல உன் வம்சங்கள்லாம் நான் பெருக பண்ணுவேன். அதுதான் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு யாக்கோபும் ஆண்டவர் கொடுத்த கட்டளை. அப்படிதான் வழிநடத்தி வந்தார். இஸ்ரவேல் ஜனம் அப்படிதான் வழிநடத்தி வந்தார். அது நிறைவேறத்தக்கதாக இங்கே யோசேப்பின் மூலமாக அவன் வம்சங்கள்லாம் ஆசீர்வதிக்கும்படியாக, மந்தை போல பெருக செய்யும்படியாக, எளியவனாய் இருந்த அவனை, சிறுமையென்று இருந்த அவனை கர்த்தர் ராஜாவுக்கு அடுத்தபடியாக, ராஜாவுக்கு அடுத்தபடியான ஸ்தானத்திலே உயர்த்தி வைக்கிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அவன் எங்கெல்லாம் இருந்தான், எவ்வளவு கஷ்டப்பட்டான், எவ்வளவு வேதனைப்பட்டான், சிறைச்சாலை எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், அடிமையா இருந்தானே. இங்க இன்று இன்று பாருங்க, ராஜா அடுத்தபடியான ஸ்தானம், தேசத்திலே மிகுந்த பஞ்சம் கொடிதா இருந்தது. ஆனாலும் பாருங்க, அந்த ஏழு வருஷமாக விளைச்ச எல்லா விளைந்த விளைந்த நிலங்கள் எல்லாற்றையும் தானியத்தெல்லாம் அவன் சேர்த்து வைத்தான். சேர்த்தது மாத்திரமல்ல, எல்லாருக்கும் கொடுக்கும்படியாக கர்த்தரை உயர்த்தி வைக்கிறார். இன்றைக்கும் அப்படிதான், நம்ம எல்லாருக்கும் கொடுக்கும்படியாக, எல்லாருக்கும் ஒரு முன்ம இருக்கும்படியாக எளிமையா இருந்த நம்மை, சிறுமையில இருந்து நம்மை எடுத்து உயர்த்தி வைக்கிற ஒரு கர்த்தர். நம்முடைய வம்சம் எல்லாம் மந்தை போல செழிப்பாக உண்டு பண்ணுகிற ஒரு கர்த்தர், செழிப்பாக நம்ம எல்லாம் வளர செய்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். எளிமையா இருந்த சிறுமை போய் சிறுமையிலிருந்து கர்த்தர் எப்படி யோசேப்பை உயர்த்தி வைத்தார். அதன் பிறகு அந்த தேசத்திலே அந்த கொடியான பஞ்சம் இருந்தபோது கூட எகிப்து தேசம் முழுவதுமாக ஒரு செழிப்பு இருந்தது. எல்லாரும் வந்து அங்கே தானியங்களை வாங்கி கொண்டு போறாங்க. அவன் சகோதரத்துல வராங்க. அவனை பார்க்க முடியாமல் அவன் தலை குனிந்து போறார்கள். ஆனாலும் பாருங்க, அவனை நல்லா மன்னித்து அவளை ஏற்றுக்கொள்கிறான். அதன் பிறகுதான் அந்த தேசத்திலே ஒரு பெரிய எழுப்பு, ஒரு செழிப்பு வருகிறது.
ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அவனுடைய வம்சங்கள் எல்லாம், அதன் பிறகு வம்சங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். யோசேப்பு மூலமாக மிகப்பெரிய ஆசீர்வாதம் அந்த தேசத்தில் வருகிறது. எல்லாரும் அதை வாங்கி சாப்பிட்றாங்க, எல்லாரும் உண்டு மகிழ்கிறார்கள். எங்கே பஞ்சம் இருந்தால் கூட ஒரு எல்லாரும் எளிமையா நினைத்த அவனை கொண்டுதான் சிறுமையிலிருந்து கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். இன்றைக்கு நீங்கள் செய்கிற வேலையா இருக்கட்டும், அல்லது குடும்பத்தில் இருக்கட்டும், அல்லது சமூகத்திலே இருக்கட்டும், சமுதாயத்தில் இருக்கட்டும், நீங்கள் எளிமையா இருக்க இருக்கலாம், அல்லது சரியான வேலை இல்லாமல் இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல கூட நீங்கள் ஆம், தாழ்ந்த சின்ன வேலை செய்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்க வல்லமையாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் வம்சங்கள் எல்லாம் மந்தை போல ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயம் கொடுக்க போகிறார். விசுவாசத்தோடு இருங்க. விசுவாசத்தினாலே நிச்சயமாக இந்த வார்த்தையெல்லாம் கர்த்தர் கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே வாசித்து ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, எளியவனையோ சிறுமையிலிருந்து உயர்த்தி அந்த உயர்ந்த இடத்துல வைத்து தகப்பனே, ஆண்டவரே மந்தையை போல ஆண்டவரே நீர் எங்களை பெருக பண்ண கிருபைக்காக நன்றி செலுத்தும் தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் அப்படி ஆசீர்வதிப்பு கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா, பலப்படுத்தும். ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஒரு மந்தையை போல ஒரு பெருக செய்வார். எளிமையும் சிறுமையாக இருக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயம் உயர்ந்த இடத்துல வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஊர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.